Good evening friends, welcome to Vidhaigal study centre. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு tnpsc exam ஒரு IMPORTANT PRESS RELEASE வந்திருக்கு. என்னன்னா, நமக்கு டிசம்பர் மந்த்லேருந்து இப்போ ஜான்வரி நைன்டீன் ஆகல, இதுக்குள்ள வந்து நமக்கு eight hundred twenty four vacant வந்து ஃபில் பண்ணியிருக்காங்க. எட்நூத்தி இருபத்தி நாலு பேருக்கு வேலை கொடுத்துருக்கிறதா வந்து நமக்கு tnpsc வந்து ப்ரெஸ் ரிலீஸ் மூலியமா சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். இன்னைக்கு தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க evening nineteen one two thousand twenty four. ஓகேங்களா? எண் ten bar two thousand twenty four. Tamil Nadu அரசு பணியாளர் தேர்வாணையம் எண் மூணு தேர்வாணைய சாலை சென்னை செய்தி வெளியீடு. ஓகேங்களா? என்ன போட்டிருக்காங்கன்னா, தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலம் பல்வேறு துறைகளில் காலி பணியிடங்களை நிரப்ப எட்நூத்தி இருபத்தி நாலு இளைஞர்கள் தேர்வு. ஓகேங்களா? எட்நூத்தி இருபத்தி நாலு பேர் வந்து செலக்ட் பண்ணிட்டாங்க அந்த போஸ்ட்டுக்கு ஃபில் பண்றதுக்கு. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலம் கடந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் தற்போது வரை, ஓகேங்களா, டிசம்பர் மந்த்தும் அண்ட் இந்த ஜான்வரி பத்தொன்பது, ஓகேங்களா, இந்த பே இந்த பீரியட்குள்ள eight hundred twenty four member select பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஓகே, நிறைய எக்ஸாம்ஸ்க்கு வந்து நமக்கு இன்டர்வியூ, ஃபைனல் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு எல்லாமே நமக்கு கூப்பிட்டுருந்தாங்க. அதுக்கு எல்லாருமே வந்து வேலை கொடுத்துருக்கிற மாதிரி நமக்கு சொல்லியிருக்காங்க. ஓகே, ப்ரெஸ் ரிலீஸ் ஒன்று விட்டுருக்காங்க. கால்நடை பராமரிப்பு துறையின் கீழ் கால்நடை உதவி மருத்துவர் பதவிக்கு அறுநூத்தி எழுபத்தஞ்சு நபர்களும், இந்து சமய அறநிலையத்துறை கீழ் செயல் அலுவலர் நிலை நாலு பதவிக்கு அறுபத்தி அஞ்சு நபர்களும், கூட்டுறவுத்துறையின் கீழ் கூட்டுறவு சங்கங்களின் இளநிலை இளநிலை ஆய்வாளர் பதவிக்கு இருபத்தி ஒன்பது நபர்களும், வனத்துறையின் கீழ் வனத்தொழில் பழகுனர் பதவிக்கு பத்து நபர்களும் மற்றும் பல்வேறு துறைகளில் தொகுதி நாலில் அடங்கிய இளநிலை உதவியாளர் மற்றும் தட்டச்சர் பதவிகளுக்கு நாற்பத்தி அஞ்சு நபர்களும் மொத்தம் எட்நூத்தி இருபத்தி நாலு நபர்கள் தேர்வு செய்யப்பட்டார். கோபால் கோபால சுந்தரராஜ் இந்திய ஆட்சிப்பணி செயலாளர். ஓகேங்களா? இந்த இந்த நியூ செக்ரட்டரி வந்த அப்புறமே நமக்கு வந்து நிறைய ரிசல்ட்ஸ் வந்து அடுத்தடுத்து அப்டேட் கொடுத்துட்டே இருக்காங்க. எல்லா ப்ராசஸும் ஸ்பீடப் ஆயிருக்கு. ஓகேங்களா? இதுல இருந்து tnpsc ஆஸ்பிரன்ஸ் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நமக்கு எக்ஸாம் ப்ராசஸ் ஓரளவுக்கு ஸ்பீடாக நடந்துகிட்டு தான் இருக்குது. ஓகேங்களா? அதே டைம் வந்து நமக்கு தேவையில்லாமல் நெகட்டிவாக வந்து நிறைய ஸ்ப்ரெட் ஆகிட்டு தான் இருக்குது. ஓகேங்களா? எக்ஸாம் ப்ராசஸ் ஒழுங்காக நடக்கிறது இல்லை, அந்த மாதிரி இதெல்லாம் எப்போவுமே அந்த மாதிரி எக்ஸாம்ஸ், காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லாம் வந்து நெகட்டிவ் இது வந்து நிறைய ஸ்ப்ரெட் ஆகிட்டு தான் இருக்குது. ஓகேங்களா? என்னென்னா அந்த மாதிரி இது மால் ப்ராக்டிஸ் பண்ணி போயிடுறாங்க, அந்த மாதிரி காப்பி அடிச்சுட்டு போயிடுறாங்க, இல்லைன்னா பணம் கொடுத்து வேலை வாங்குறாங்கன்ற மாதிரி நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ், நெகட்டிவ் நியூஸ் நிறைய ஸ்ப்ரெட் ஆகிட்டே தான் இருக்கும். ஓகேங்களா? பட் ஆனால் ஒரு சைடு வந்து இந்த மாதிரி படித்து போயிட்டு தான் இருக்காங்க. ஓகேங்களா? நீங்கள் நிறைய பேர் நிறைய பேரோட இன்டர்வியூலாம் நீங்கள் பார்த்தாலே தெரியும், படித்து மட்டுமே போகிறாங்களா இருக்காங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி போகிறாங்க, இல்லீகலாக போகிறாங்களா இல்லையா நமக்கு தெரியல, பட் படிச்சும் போயிட்டு தான் இருக்காங்க. ஓகேங்களா? நீங்கள் வந்து உங்களோட கோலில் நீங்கள் கான்ஸ்டன்ட்டாக ஃபோக்கஸ் பண்ணிட்டே இருங்க. ஓகேங்களா? இல்லை இந்த நெகட்டிவ் நெகட்டிவ் நியூஸ் பக்கம் நீங்கள் திரும்பினீங்கன்னா அது வந்து போயிட்டே தான் இருக்கும். ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று வந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்மளோட ஸ்டடீஸ் வந்து அதில் பாதிக்கப்படும். நீங்கள் என்னன்னா என்ன ஃபோக்கஸ் பண்ணுறீங்க, என்ன எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுங்க. குரூப் ஃபோர்னா குரூப் ஃபோர்னா நம்ம கண்டிப்பாக one seventy five one eighty போட்டால் கொஸ்டின்ஸ் கொஸ்டின்ஸ் போட்டால் நமக்கு கண்டிப்பாக வேலை. அப்போ அது எடுக்கிறதுக்கு என்ன வழின்னு பாருங்கள். குரூப் டூ மெயின்ஸோ குரூப் ஒன் மெயின்ஸா நீங்கள் உங்களோட ரிட்டன் ப்ராக்டிஸில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். முந்நூறு மார்க்குக்கு அரௌண்டு குரூப் டூனா ஒரு one fifty one sixty mark இருந்தாலே உங்களுக்கு போஸ்டிங் கன்ஃபார்மாக கிடைச்சிரும். அதுக்கு என்ன வழி, என்ன எப்படி டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறது, எப்படி நம்மளை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுன்றது பாருங்க. ஓகேங்களா?
இது பாருங்கள், நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஓகேங்களா? நமக்கு அடுத்தடுத்து வந்து நமக்கு நிறைய எக்ஸாம்ஸ் வந்து லைனாக சொல்லிட்டு இருக்காங்க சொல்லியிருக்காங்க நமக்கு ஆனுவல் பிளானரில் கண்டிப்பாக வந்து அடுத்தடுத்து வரும். என்ன கொஞ்சம் முன்ன பின்ன ஆனாலும் ஆகும், பின்னாடி ஆகும், டைம் கொஞ்சம் டிலே ஆகிற மாதிரி இருந்தாலும் கண்டிப்பாக எக்ஸாம்ஸ் வரும். நீங்கள் உங்கள் எதுக்கு ஃபோக்கஸ் பண்ணீங்களோ நீங்கள் அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருங்க. ஓகேங்களா? ரொம்ப நீங்கள் அந்த நெகட்டிவ் இதில் ரொம்ப ரொம்ப டிவியேட் ஆகி போயிடாதுங்க. அப்புறம் படிக்கிறதுக்கு மைண்ட் செட்டே வராது. ஓகேங்களா? என்ன படித்தாலும் என்ன கிடைக்க போகுதுன்ற மாதிரி தான் இருக்கும். யார் அப்புறம் ஒருத்தர் சீரியஸாக படிக்கிறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக வேலை வாங்கிட்டு போயிட்டு தான் இருப்பாங்க. நம்ம ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நமக்கு டைம் தான் ஆகிட்டு இருக்கும். ஓகேங்களா? அதனால உங்கள் இதில் நீங்கள் ஃபோக்கஸாக இருங்க, உங்கள் வேலையை நீங்கள் கரெக்டாக பண்ணிகிட்டே இருங்க. சரிங்களா? Keep preparing, all the best. Thank you. வேறு ஒரு நல்ல அப்டேட்டில் பார்ப்போம். Thank you.